அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி புனித பெனில்டே. இப்புனிதர் தன்னுடைய மாணவர்களிடம் தன்னுடன் பணி செய்பவர்களிடமும் மிகுந்த அக்கறை காட்டினார். எனவே இவர் அன்பு இரக்கமும் புனிதமும் கொண்ட ஆசிரியர் என அழைக்கப்பட்டார். ஆசிரியர்களுக்கு இவர் திகையாக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை ஆறாம் சின்னப்பர் இவருக்கு புனிதர் பட்டம் அளித்தார்.
The Gospels contain nuggets of wisdom for practical living. In today's reading, there is a message on paying taxes which are due to the government. As citizens, we have a moral and a legal obligation to pay our taxes promptly, correctly, and without any evasion. Render unto Caesar the things that are Caesar's, and to God the things that are God's. Luke chapter twenty, verse twenty-five.
உறவே மனிதம், உறவே புனிதம், உறவே உண்மை தெய்வம், உறவே உண்மை தெய்வம். மனங்கள் இணைய மலரும் எங்கும் இறைவனாட்சியே, மண்ணில் நாம் எல்லாம் அதற்கு சாட்சியே. உறவே மனிதம், உறவே புனிதம். உலகில் நாமும் தேடி வந்ததென்ன? அன்பு செல்வமல்லவா? இறக்கும் போது இங்கிருந்து எடுத்து செல்வதென்ன? உறவு ஒன்றே அல்லவா? தன்னை வழங்கும் தியாகமாகவே தெய்வம் கண்களில் தெரியும் நேரிலே பிறருக்கு ஆற்றும் பணியிலே பிறப்பின் மேன்மை புரியும் பாரிலே வாழுவோம் அன்பிலே பண்பிலே வளருவோம் உறவிலே மனித நிறைவிலே. ஏற்ற தாழ்வு அகற்றி வாழ்ந்தால் மகிழ்வு இல்லையா? எங்கும் வளமை இல்லையா? மக்கள் கைகள் இணைந்தால் ஆற்றல் பிறப்பதில்லையா? மாற்றம் நிகழ்வதில்லையா? அன்பு நீதி நெறியில் நிலைத்தால் ஆவோம் இன்ப குடும்பமாகவே. சுவர்கள் வீழ்த்தி பாலம் அமைத்தால் சுடரும் அமைதி உலகமாகவே. களைவோம் பிரிவையே பிளவையே, காண்போம் உறவையே வாழ்வின் நிறைவையே. உறவே மனிதம், உறவே புனிதம், உறவே உண்மை தெய்வம், உறவே உண்மை தெய்வம். மனங்கள் இணைய மலரும் எங்கும் இறைவன் ஆட்சியே, மண்ணில் நாம் எல்லாம் அதற்கு சாட்சியே. உறவே மனிதம், உறவே புனிதம். உறவே உண்மை தெய்வம்.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மாவோடும் இருப்பாராக.
ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கள் மாலை காலை திருப்பலி பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம். இன்று புனித பெனில்தே மற்றும் போன்சியான் இப்போலித்துஸ் காசியான் என்னும் புனிதர்களை திருச்சபை ஞாபகப்படுத்துகிறது. திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக் கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். பூசி என்ற குருவின் மகன் எசேக்கியேலுக்கு ஆண்டவரது வாக்கு அருளப்பட்டது. அங்கே ஆண்டவரின் கைவன்மை அவர் மேல் இருந்தது. நான் உற்று பார்க்கையில் வடக்கிலிருந்து புயற்காற்று விரைந்து வந்தது. மின்னல் அடிக்கும் பெரு மேகத்தையும் அதனை சுற்றி வீஸ் சுடர் வீசும் தீப்பிழம்பையும் அத்தீப்பிழம்பினுள் மின்னும் வெண்கலம் போன்ற ஒன்றை கண்டேன். சூழ்ந்திருந்த ஒளியும் கார்கால மேகத்தினிடையே காணப்படும் வானவில் போன்று தோன்றியது. இது ஆண்டவரது மாட்சிமிகு சாயலின் காட்சி. இதை நான் பார்த்ததும் முகம் குப்புற விழுந்தேன். அப்போது ஒருவர் பேசும் குரல் கேட்டேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
விண்ணுலகில் உள்ளவையே, ஆண்டவரை போற்றுங்கள். உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே மற்றும் சிறியோரே, நீங்கள் எல்லோரும் ஆண்டவரை போற்றுங்கள். அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது. அவர் தம் மக்களின் ஆற்றலை உயர்வுற செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்கள்.
வானமும் வையமும் யாவும் மாட்சிமையால் நிறைந்துள்ளன.
மாட்சிமையால் நிறைந்துள்ள அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதினேழு, திருவசனங்கள் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஏழு வரை. அக்காலத்தில் கலிலேயாவில் சீடர்கள் ஒன்று திரண்டு இருக்கும்போது இயேசு அவர்களிடம், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். அவர்கள் அவரை கொலை செய்வார்கள். ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார். அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள். அவர்கள் கஃபர்நாமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு திராக்மா தண்டுவோர் பேதுருவிடம் வந்து, உங்கள் போதகர் இரண்டு திராக்மா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர். அவர் ஆம், செலுத்துகிறார் என்றார். பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே இயேசு, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலைவரியையோ யாரிடமிருந்து பெறுகிறார்கள்? தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவரிடமிருந்தா என்று கேட்டார். மற்றவரிடமிருந்துதான் என்று பேதுரு பதிலளித்தார். இயேசு அவரிடம், அப்படியானால் குடிமக்கள் இதற்கு கட்டுப்படவர் அல்ல, ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. எனவே நீ போய் கடலில் தூண்டில் போடு. முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் சாத்தேர் என்னும் நாணயத்தை காண்பாய். அதை எடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Kings of the earth take toll or tribute from others. இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலைவரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள்? மற்றவரிடமிருந்துதான். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, இயேசு மாகாவியத்திலிருந்து இந்த நற்செய்திக்கான வரிகள், வார்த்தையான அவர் நாள்தோறும் மக்களுக்கு வரி செலுத்துகிறவர்தான். அதுவும் நாணயமாய் செலுத்தப்பட்ட வரிதான். அரசாங்கம் கேட்ட உலோக நாணயம் அல்ல, உள்ள நாணயமாய் இலக்கிய வரிகளை அன்பருக்கு செலுத்தியவர். கடன் பட்டிருத்தல், கடப்பாடு உடைத்தல், கடமை செய்தல், இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் சற்று வேறுபட்ட அர்த்தங்கள் உண்டு. கடன் படுதல் என்றால் நான் வாங்கிய கடன், அது சுமை, அது கடன். கடப்பாடு, கடப்பாடு என்றால் நான் பெற்றவைகளுக்கு நன்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டும், அது என்னுடைய கடமை. உதாரணமா, நான் காலையில் எழுந்து திருப்பலி வைக்க வேண்டும், அது என்னுடைய கடப்பாடு. ஐயோ கொஞ்சம் உடம்பு வலிக்குதே, கொஞ்சம் தூங்கலாமே, ஆஹா, அது கிடையாது, வர வேண்டும், அது கடப்பாடு. அடுத்தது கடமை. கடமை என்பது செய்வதை சரியாக செய்தல். இந்த திருப்பலி ஏனோ தானோ என்று அல்ல, மிக சிறந்த வகையில. அல்லது ஒரு காரியம் செய்ய வேண்டுமா, அதை மிக சிறந்த வகையில.
அது செய்வதை செய்வோம், அது நிரந்தரமாக செய்வோமே என்ற வகையில் செய்து பாருங்கள். ஆசீர்வாதமாக அமைவதோடு அல்ல, மிக சிறந்ததாக அமையும். நான் பல வகையான காரியங்களை பார்த்திருக்கிறேன். ஒரு காரியம் ஒரு வேலை செய்தால் அது கூடி வரும். இந்த நிர்வாகி என்ற முறையில பல கடமைகளை சரியாக செய்தல். ஆகவே அதை பார்க்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திருப்தி ஏற்படும். இன்றைய செய்தியானது நாட்டிற்கும் வான்வீட்டிற்கும் மக்கள் என்று சொன்னேன். ஆகவே இந்த நாட்டிற்கு நாம் செலுத்த வேண்டிய கடமை உண்டு. அதுதான் இந்த டாக்ஸ், நாம் செலுத்துகின்ற வரி. Before we get too indignant about our rights to what we own, it would be useful to remember that property rights are human creations and in God's eyes they don't really exist. நமது சொந்த சொத்தின் மீது உள்ள உரிமையை நிலைநாட்ட கோபமும் வெறுப்பும் அடைவதற்கு முன் நாம் நினைவில் கொள்ள வேண்டியதாவது, உரிமை கோருவது மனிதரால் உண்டாக்கப்பட்டது, கடவுள் முன்னால் அவ்வாறு எதுவுமே இல்லை. தியானித்தவற்றை செயல்படுத்துவது பகிர்ந்தளிப்பது. புனித டொமினிக், Look at him. அந்த உயர்ந்தவரை, உயர்த்தப்பட்டவரை உற்று நோக்கு. அவர் நமக்கு எடுத்துக்காட்டாக இருத்தல் வேண்டும். ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நம் நாட்டின் சுதந்திர தின விழா. ஆகவே நாட்டிற்கு வரிகள் கொடுக்க வேண்டும். வரிகளை வைத்துத்தான் அரசு நிர்வாகம் செய்ய முடியும். அந்த வரிகளை வாங்கி அரசு அதை சரிவர பயன்படுத்த வேண்டும். செவனே செய், வரிப்பணம் வீணாகி போகக்கூடாது. அடுத்து நம்முடைய கோவில் நிர்வாகம், பங்கு தளம், பங்கில் நம்முடைய உறுப்பினர்கள், நாம் செய்ய வேண்டியது என்ன? நம்முடைய கடமை இந்த ஆலயத்தை நிர்வகிக்க, அதற்கு வேண்டிய செலவினங்களை நாம் பங்கேற்க. ஆக இவைகள் எல்லாம் நாம் செலுத்துகின்ற வரி கடமை. கோவில் சந்தா, திருவிழா வரி, இவைகள் எல்லாம் நம்முடைய கடமை. அதை ஆண்டவர் இயேசு இன்று தெளிவாக சொல்கிறார். சீசருக்குரியதை சீசருக்கும் கடவுளுக்குரியதை கடவுளுக்கும் செலுத்துங்கள். ஜெபம். Lord Jesus, your death brought life and freedom. May I always walk in that freedom and be guided by your love and truth, that I may be generous towards all and to give each other their due.
ஆண்டவராய் இயேசுவே, உம் மரணத்தினால் எங்களுக்கு வாழ்வையும் மீட்பையும் கொணர்ந்தீர். நாங்கள் எந்நாளும் உம் அன்பினாலும் உண்மையினாலும் வழிநடத்தப்பட்டு நீர் தந்த மீட்பிலே நடப்போமாக. அதனால் பிறருக்குரியதை தாராளமாய் பகிர்ந்தளிப்போமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
இதையும் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? உறுதியாய் நீ திருந்த மாட்டாயா? என் உறுதியாய் திருந்த மாட்டாயா? என்னை போல வாழ மாட்டாயா? இதையும் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? என்னை போல வாழ மாட்டாயா? இதையும் நினைவாய் செய்ய மாட்டாயா? என் உடலை உண்டு உயர மாட்டாயா? இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.